walking, நடைப்பயிற்சி. இன்னைக்கு எல்லாரும் walking பண்றாங்க, நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். ஆனா என்னன்னாங்க, அதோடைய முழு பலன் எப்ப கிடைக்கும்னா, நம்ம வந்து ஒரு ரோபோ மாதிரி ஒரு பேட்டர்னைஸ்டா ஒரு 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 எந்திரத்தனமா அப்படியே இந்த டயத்துக்கு போகணும், இந்த டயத்துக்கு வரணும்னு ஸ்ட்ரிக்டா போறது, அப்படியே வாக்மேனை போட்டுட்டு யாரையும் பார்க்காம அப்படியே உருன்னு போயிட்டு வர்றது, அதுலலாம் பெரிய பலன் கிடைக்காதுங்க. உங்களுக்கு நடைப்பயிற்சி வாக்கிங்கோட ஃபுல் பலன் கிடைக்கணும்னா நல்ல டீப் பிரீத் பண்ணி ரிலாக்ஸா உங்களை கடந்து போற மரம், உங்களை கடந்து போற பூக்கள், உங்களை கடந்து போற நபர் எல்லாரையும் ஒரு ஜென்டில் ஸ்மைலு, அந்த மரத்து மேல ஒரு கை வைங்க, அந்த பூவை ரசிச்சு ஒரு செகண்ட் பாருங்க, அப்புறம் கிளவுட்ஸை பாருங்க. அன்னைக்கு நே- நே- இரவு நேரமா இருந்தா ஒரு ஆறு மணியா இருந்தா நிலாவை ரசிங்க, சூரியன் அஸ்தமனம் அஸ்தமனமா இருந்தா அதை கவனிங்க, ஸோ மார்னிங் சன்னா இருந்தால் அதை கவனிங்க. இப்படி உங்களை சுத்தி இருக்கிறத ஒரு ஒரு அவேர்னஸோட ஒரு ரிலாக்ஸா டீப் பிரீத் பண்ணி பண்ணீங்கன்னா, ஒரு உயிரோட்டமா பண்ணீங்கன்னா அதோடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும்.